கண்டிப்பாக அரசை நானும் குற்றம் சாட்டுகிறேன்னு சொல்ல போனாக்கா, இதை விட அதிகமாக இவர்கள் கேட்கிற கேள்வியை விட அதிகமாக ஆளுங்கட்சியை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விகள் என்கிட்ட நிறைய இருக்கு.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
ஒவ்வொரு முறையும் அதை பேச வரணும்னு நினைக்கும் பொழுது இவங்க இன்னும் சில பல சேனலாக இருக்கட்டும், இவங்க தொடர்ந்து அவதூறை பரப்பிக்கிட்டே இருக்காங்க இதை வச்சுக்கிட்டு. அதனால அது அவதூறு இல்லை, அது அவங்க பரப்புறது அவதூறு, உண்மை இதுன்னு சொல்லி சொல்லியே நம்மளுடைய நேரம் இதற்கே வீணாக போகிறது. ஆளுங்கட்சியை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விகள் இன்னமும் என்கிட்ட பத்திரமா பாக்கெட்ல தான் இருக்கு.
திமுக அரசை பற்றி கேள்வி கேட்க இதை விட 1000 கேள்விகள் அவங்ககிட்ட நிறையவே இருக்குது. 1000 கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்க வரும்போது டப்புன்னு தூக்கி வச்சுருந்தாங்க, பதில் தூக்கி வச்சுருந்தாங்க, டப்புன்னு தூக்கி வச்சுருந்தாங்க. அதனால் கேள்வி கேட்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காரு நம்ம மைனர் அவர்கள். அவருடைய பாக்கெட்டுக்குள்ளே இன்னும் பத்திரமா கேள்வி கணைகள் வந்து உள்ளே இருக்குது. ஆனால் என்ன, பாக்கெட்டு தான் ஓட்டையாக இருக்குது. இப்போ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திமுக அரசை பற்றி கேள்வி கேட்க 1000 கேள்விகள் வந்து மைனர்கிட்ட இருக்குது. சரி, நம்ம 1000 கேள்வி கேட்க வேண்டாம், ஒரு 6 கேள்வி மட்டும் நம்ம வந்து இது வரைக்கும் திமுக அரசு வந்ததுக்கு பிறகு 2021லேருந்து 2023 வரைக்கும் நான் சொல்லலை, இந்த நவம்பர் மாதம் மட்டும், நவம்பர்லேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் தான் வந்திருக்கும். இந்த 40 நாளில் திமுக செய்த துரோகம் என்ன? திமுக செய்த துரோகத்திற்கு இந்த புரோக்கர் பையன், இந்த மெட்டி மைனரு முட்டி போடக்கூடியவன் திமுக அரசை பற்றி கேள்வி கேட்க விடாமல் அவன் வாயில் எதை வச்சிருந்தான்? இவன் சொல்லக்கூடிய மாதிரி யார் அந்த இடத்த அவதூறு பரப்புனா என்கின்ற அடிப்படை கேள்வியிலேருந்து இந்த மாமா பையன்கிட்ட நம்ம கேட்போம். புரோக்கர் பையன், மெட்டி மைனரு, ரெயின்போ மைனரு, ஏகப்பட்ட பேர்கிட்ட எச்சிக்கலை நாயே, உனக்கு எச்சிக்கலை நாயே, மானங்கெட்ட நாயே, உனக்கு வந்து பேரை பார்த்துக்கிட்டா 1008 பேர் இருக்குது. எந்த பேர் அழைச்சாலும் உன் பேர் தான் இருக்குது. எல்லா அசிங்கம் நீ தான் இருப்ப போல இருக்குது. உலகத்தில் ஒட்டுமொத்த அசிங்கம் இவன் தான் இருக்கும். அசிங்கம் பிடிச்ச கழிவு. இந்த கழிவு கிட்ட என்ன கேட்க போகிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ரொம்ப வேணாங்க, நவம்பர் மாதம் 4ஆம் தேதிங்க. இதில் இருந்து ஒரு மாதம் நான் கேட்கறதுல அந்த ஒரு மாதம் முன்னக்கூட்டி தான். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி திருவண்ணாமலையில் மேல்மா விவசாயிகள், அந்த மேல்மா பக்கத்தில் கூட கிராமத்தை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லி அரசு வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கு. அங்கே உள்ள மக்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா விவசாயி மக்கள் முழுக்க முழுக்க போராடுறாங்க. ஆனால் திருவண்ணாமலை சாராத ஒருத்தர் அருள் அப்படிங்கிறவர் விவசாயிகள் தூண்டி விட்டான்னு சொல்லி 7 பேர் மீது 20 பேரை கைது பண்ணுறாங்க. 7 பேர் மீது இந்த அரசு குண்டா சட்டத்தை போடுது. அப்போ இந்த மானங்கட்ட மைனர் வாயை எதுக்குள்ளே வச்சிருந்த, யார் இதில் வச்சிருந்த, யார் தடுத்த, யார் அவதூறு பரப்புனா? நீ மறுப்பு தெரிவிக்கணும்னு விருப்பப்படக்கூடியவன் 7 பேர் மீது அரசு குண்டா சட்டம் போட்டுச்சு. இந்த 7 பேரில் 6 பேர் மீது அரசு குண்டா சட்டம் ரத்து பண்ணிருச்சு. ஆனால் ஒரே ஒருத்தர் அருள் மீது மட்டும் குண்டா சட்டத்தை போட்டிருக்கு. அவர் எங்கே இருக்காங்கன்னா திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் அடைச்சி வச்சிருக்கு இந்த திமுக அரசு. எதை வாயில வச்சிருந்த?
யார் உன்னை தடுத்த, யார் அவதூறு பரப்பிட்ட? அரசை பற்றி 1000 கேள்வி கேட்க வேண்டிய ஒன்று இருக்குல்ல. அவங்ககிட்ட பாக்கெட்டு பத்திரம் வச்சிருக்கல. அந்த பாக்கெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மேல்மை விவசாயிகள் வரமாட்டாங்களா? மேல்மை விவசாயிகளுக்காண்டி இந்த புரோக்கர் பையன், இந்த விவசாயி பாதிக்கப்பட்ட விவசாயி அருள் குண்டா சட்டத்தில் போட்டு இந்த அரசு பெரிய கேவலம், எவனும் பேச மாட்டேங்கிறான். யோசிச்சு பாருங்க, ஒரு விவசாயி போராட்டம் பண்ணியிருக்காரு, எங்களோட இடத்துல நீங்கள் அந்த தொழிற்சாலை விரிவாக்கம் பண்ணாதீங்க, இதுதான் அந்த போராட்டத்துடைய முக்கிய நோக்கம். அதற்கு வெளியூர்லேருந்து வந்து போராட்டம் பண்ணிட்டார், போராட்டம் தூண்டி விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த அருள் மீது மட்டும் குண்டாஸ் போட்டிருக்கு இந்த அரசு. அப்போ இவன் வாய் எதுக்குள்ள வச்சிருக்கான்? இதை கேட்கணும்லா? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? ஆ, பல்லு பல்லு படாமல் கேளுன்னு நவமா கேட்டு மறந்துடாத. அப்புறம் இப்போ சமீபத்து இப்போ இந்த நவம்பர் விட்டுருங்க, இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே வந்துடுங்க. இந்த 10 நாள், இந்த 10 நாளில் வெள்ள நிவாரணத்தில் மட்டும், இந்த மழை இந்த புயலில் மட்டுமே திமுக கட்சி செய்த துரோகம் என்ன அப்படிங்கிறது அதுலேருந்து கூட நம்ம பார்ப்போம். சாய் லட்சுமி காந்த்னு ஒருத்தன், அவன் யாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர், அது அரசு மருத்துவர். அரசு மருத்துவர் இருக்கக்கூடியவங்க, பொதுவாக அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க என்னன்னா பேச்சுரிமை அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம பொதுவாக மக்கள் பேசுறதை விட அவங்களுக்கு பேச்சுரிமை கம்மியாக இருக்குன்னா அரசை விமர்சனம் பண்ணக்கூடாது, அது புரோட்டோக்கால். அது வந்து ஒரு கட்சி சார்ந்து பேசக்கூடாது, அது புரோட்டோக்கால், அப்படி இருக்கக்கூடாது. அது யார்? அரசு ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறவங்க, மிலிட்ரி மேனாக இருக்கக்கூடியவங்க, கடற்படை வீரர்கள், இவங்க எல்லாருமே அரசு வந்து, அதாவது ஒரு அரசு சார்ந்து பேசக்கூடாது, கட்சி சார்ந்து பேசக்கூடாது. இது வந்து உண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சட்ட விதிமுறை. அப்படி இருக்கும்போது ஒரு அரசு மருத்துவர் பொது வெளியில் சபீர் அகமதை வந்து இவனை வாழவே விடக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுறார். இவனை நிம்மதியை விடவே கூடாதுங்க, புறக்கர் பையன், அயோக்கிய பையன், எச்சிக்கலை நாய் இவன் அப்படின்னு சொல்லி பதிவிடுறாரு ஒரு அரசு ஊழியர். அவர் RSS பாரதியோடைய மகன், அதெல்லாம் தாண்டி பேருங்க. அதை தாண்டி நீ ஒரு அரசு ஊழியர், உனக்கு எதுக்கு திமுக முட்டு கொடுக்குன்னு வந்து நிற்கிற? அப்போ இவன் பேசுகிறான், இவன் மானம் கெட்டவன், பல்லு இருக்கலாங்க, பல்லு படாமல் மீசையை வலிச்சு நின்றுட்டாங்க அந்த இடத்துல. நம்ம வீடியோ பார்த்தோம்ல, மீசை அது இவனும் கூட சத்தியம் கொடுத்து போவானா, விளக்கு பிடிக்க நிற்கிறான், மீசை கூட படாமல். அப்படி அவங்க பேசியிருக்க கூடாது. அது வன்மையான கண்டனங்கள். சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு. நான் வந்து லட்சுமிகாந்த், சாய் லட்சுமிகாந்தை நான் கண்டிக்கின்றேன். அதோடு முடிஞ்சிருச்சு, சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு, கண்டனம் இதோடு முடிஞ்சிருச்சு. நானும் கண்டிச்சிட்டேங்க, முடிஞ்சிருச்சுங்க. அது இப்போ சாய் லட்சுமிகாந்த் பேச முடியாது, பேசக்கூடாதுங்க. அப்போ வாயிலுக்கு வந்து கொடுக்க மாட்டார். அவன் பொழப்புக்கு என்ன பண்ணுவான்?
சாப்பாடுக்கு சொல்கிறேன், தப்பாக சொல்கிறேன். வாய்க்கு போடணும்ல, பொழப்புக்கு என்ன பண்ணுவான்? லட்சுமிகாந்தை பற்றி பேசினா அவங்க அப்பா ஆர்எஸ் பாரதி சொல்கிறார், ஆர்எஸ் பாரதி உதயநிதி சொல்லுவார், உதயநிதி வந்து கொடுக்க மாட்டார். முடிஞ்சு போச்சு, பேட்டா கட்டாயிரும். இப்போ எப்படி உலகாயும் வீட்டில் இவனுக்கு எச்சிக்கலைக்கு, எச்சிக்கல் நாய்க்கு எப்படி உலகாயும்? கூட சத்யா புரோக்கர் வச்சிருக்கான், சத்யான்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான், அந்த போண்டா வாங்க ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு பேசிட்டு போய் எது கேட்டாலும் புரோக்கர் பயல்களா? சாய் லட்சுமிகாந்த் ஒரு அரசு ஊழியர் மானம் கட்டுவீங்களா? ஒரு அரசு ஊழியர் ஒரு பொதுத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிக்கையாளர் மிரட்டுறான், பல்லு போடாமல் பேசிட்டு போயிட்டான். அப்படி பல்லு ஒரு பிட்டி பல்லு மீசையை வலிச்சிட்டு போயிட்டான். வலிச்சு விட்டதே இந்த மானக்கட்ட சத்யா தான். ஏன் ஸோ அப்படி அப்படி வேலை பார்க்கணுமா? வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு இடம் வந்துடக்கூடாது. அப்படி வேலை பார்க்கறவங்க சுத்தம், தொழில் சுத்தம், நாக்கு அதோடு சுத்தமான பையங்க, நாக்கு தவற மாட்டாங்க, வாய் தவறவே தவறாது, பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க, பல்லு கூட படம் வேலை பார்ப்பாங்க, செமையாக வேலை பார்ப்பாங்க. மானம் கட்டவங்க. சாய் லட்சுமிகாந்த் கேட்க துப்பு இல்லை. அவர்கிட்ட பேசுகிறாங்க, அவரை பற்றி ஒரு கண்டனமாக பேசுகிற பேச்சு என்ன? நீ என்ன பேசியிருக்கணும்? நீ அவர் ஒரு அரசு ஊழியர், ஒரு பத்திரிக்கையாளர் எப்படிடா மிரட்ட முடியும்? வாழவே விடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் யார் முதல்ல? இல்லை அவர் ஊரா இது? இல்லை அவருக்கு அவர் சொந்தமான இடமா தமிழ்நாடு வந்து வாழவே விடக்கூடாது. ஒரு பத்திரிக்கையாளர் ஒரு செய்தியை வெளியிடுறாங்கன்னா தமிழ்கேள் செந்தில் ஒரு மானம் கெட்டவன், அவனே மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா? ஒத்து ஊதிக்கிட்டு முறை சொல்லு கட்டுரை வருது அவனுக்கு. எப்படிப்பட்ட ஜேர்னலிசம் பாருங்க, அவனை ஜேர்னலிசம் மானம் கெட்டவன். 2023 குரலற்றி குரல் நீங்கள் இல்லையே? ஆமாண்ணா இல்லைங்க, மானம் கெட்டவங்க அவனா, ஈனம் கெட்ட ஈத்திர கெட்டவன். அவனை பற்றி பேசணும் எனக்கு ஏதாவது பீப் வந்துடும், எனக்கே பயமாக இருக்குது. அப்படி ஒரு ஈன பிறவியாக போய் நிற்காந்துருக்கான். ஊருக்கு கெட்ட பேர் இந்த ஜென்மத்தால். ஊருக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஒரு பெருமை உண்டு, பேர் உண்டு. ரோசக்காரங்கன்னு ஒரு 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 டவுலட்டாக ஒரு பேர் சுத்தமாக செய்வான். இந்த ஜென்மத்தால் ஊருக்கே கெட்ட பேர், வள்ளியூர்காரங்களுக்கே கெட்ட பேர் இந்த மானம் கெட்டவனால. யோசிச்சு பாருங்க, வள்ளியூர்காரங்க இப்படி தான் இருப்பாங்களே என்ற சென்னைக்காரங்க யோசிக்க மாட்டாங்களே. திருநெல்வேலிக்காரன் ஒரு கெத்தாக இருப்பாங்க, ரோசாக்காரங்க அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. கெடுத்து உட்காந்து ஊர் பேரை கெடுத்து விட்டுருக்கு மானம் கெட்டவன். அப்படி 200 என்னடா வேணும், 200 கெட்டி விட்டு போடா, தூரப்படா, தள்ளி விட்டுட்டு நான் அண்டா கிடையாடா, நான் கொரட்டுங்களை ஒழிப்பன் பேசிக்கணுமா அவன்? சாயலட்சுமிக்கு என்ன கண்டனம் கொடுத்தேன்? நான் கண்டனங்கள் தெரிவிக்கின்றேன், முடிஞ்சிருச்சு, சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நாங்கள் கண்டனங்கள் தெரிவிக்க மாட்டாங்க, இதோட முடிஞ்ச நானும் கண்டிக்கிறேங்க. அதை வந்து என்ன கண்டிக்கிற? உன் கண்டனத்தை பதிவு பண்ணு. ஏன் அப்படி பேசுகிறான் அவன்? சல்மான்னு ஒரு பெண்ணு, நீ பிஸ்கட் சாப்பிடாம இருக்க முடியாதா? பிஸ்கட் சாப்பிட்டு நீ இருந்துக்கோ, சோறு திங்க இருக்க முடியாதா? ஏன் பால் உனக்கு அத்தியாவசிய பொருளான்னு சொல்லி பேசுகிறாங்க. ஒரு பிஜேபி கட்சியோட மோசமான மண்ணிலிருந்து பேசுகிறாங்க. அந்த அம்மா அப்படி பேசியிருக்க கூடாது, நாங்கள் அதை கண்டிக்கிறேன். உங்கள் கண்டனம் எப்பா ப்ரோ, மைனர் ப்ரோ, பார்த்து பள்ளிகள் யாருக்கும் பற்றாமல் ரொம்ப சங்கடமாக போயிட போகுது.
அது சத்யாவில் கொஞ்சம், அதாவது சத்யா உங்கள்கிட்ட ஒன்று ஒன்று வரமா சொல்லி புரிஞ்சு வச்சுக்கோங்க. விளக்கு பிடிக்கும்போது கொஞ்சம் சைஸாக பிடிங்க. சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அது வந்து விளக்கு பிடிக்காமல் இருக்கு, நீங்கள் சரியாக பிடிக்காமல் இருக்க அப்படின்னா அப்படின்னு அப்படி அது பேசிக்கிட்டே மைனர் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது விளக்கு நீ பிடிக்கும்போது விட்டுருத, கோட்டை விட்டுருத. அது சில நேரங்களில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்த முறை போகும்போது கொஞ்சம் லைஸாக இன்னும் கொஞ்சம் லைஸாக மலிச்சு விட்டு போ, கொஞ்சம் தேவைப்படுதான். லைட்டாக குத்திக்கிட்டு இருக்கான், இந்த பண்ணும்போது சேர்த்து பண்ணிக்கும். அப்புறம் இந்த இந்த மழை வெள்ளத்தில், இந்த மிக்ஜாம் புயலில் அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2015 ஏகப்பட்ட போலி போராளி வந்தாங்க. இந்த கோபம்லாம் வந்து நின்னா பாட்டு பாடின உட்காந்து பாட்டு பாட்டு போனான் போலி போராளி, மானங்கெட்ட போராளி. செந்தில் வேலையோட செத்த பிணவு வந்து, செந்தில் வேலாவது அப்பைக்கப்ப பேசிக்கிடுவான், இவன் செத்த பிணவு வந்து 2021 முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாயகன் என்னைக்கு பதவியை தரோ அன்னைக்கு இவன் புதைச்சிட்டாங்க, இனி வரவே மாட்டான் இவன். அடுத்த ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது அந்த பிணம் எந்திரிச்சு வந்து நிற்கும். ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்கிற மாதிரி உட்காந்து ரோட்டில் உட்காந்து பாட்டு பாடுவோம் உட்காந்து, மூடு டாஸ்மார்க்க மூடு அப்படி வந்து உட்காருவான். தண்ணி தண்ணி கெட்டி கிடக்கு நாரி கிடக்கு தமிழ்நாடு அப்படின்னு லூசு பையன் மாதிரி பாட்டு பாடி பிச்சை எடுக்க நிற்பான். அப்போ இந்த பிச்சை எடுக்க போன இப்போ எங்கே போயிட்டான்? அது நீ கேட்கணும்ல. அப்போ வாயில் என்ன வச்சிருக்க? யார் உன்னை தடுத்தா? உன்னை வந்து யாருமே தடுத்தா? யார் ஒன்று தடுத்தா? யார் ஒன்று நீ பேசவே கூட மைனர் நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க. யார் உன்னை வந்து தடுத்து நிப்பாட்டினா? யார் ஒன்று பேச விடாமல் நிப்பாட்டினது? யாருமே கிடையாது. மானம் கெட்டவனை, மானம் கெட்டவனை யாருன்னு செஞ்சா? எத்தனை போலி 2023 பெய்யக்கூடிய மழை எப்படி 2023 பெய்யக்கூடிய மழை ஒரு சொட்டு மழை நிற்காது. 20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது. யாருக்கு சொன்னது? அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்னாங்க. 75% வேலை முடிஞ்சிருச்சு. யார் சொன்னது? ஐயா சேகர் பாபு சொன்னாங்க. 94% வேலை முடிஞ்சிருச்சு. யார் சொன்னது? மேயர் பிரியா சொன்னாங்க. 98% வேலை முடிஞ்சிருச்சு. யார் சொன்னது? கே நேரு சொன்னாங்க. ஆனால் அதே இது இங்கே சொன்னது எல்லாம் எப்போ சொன்னது? நவம்பர் மாதம் வரைக்கும் பேசினாங்க. என்னைக்கு டிசம்பர் மாதம் வந்துச்சோ 2 நாளைக்கு முன்னாடி கே நேரு சொல்லிட்டாரு, ப்ராஜெக்ட் வேலி 5000 கிடையாது, 4000 கிடையாதுங்க, 5000ங்க. எங்களுக்கு செலவு பண்ணது 2000 கூட செலவு பண்ணிருக்கேன், முடிச்சுட்டு போயிட்டார். அப்படி நாங்கள் அவ்வளோ முடிச்சிட்டோம், நீங்கள் இவ்வளோ முடிச்சிட்டோம். இதை நீ கேட்டிருக்கணும். யார் அவதூறு பரப்புனா? கே என் நேரு அவதூறு பரப்புனாரா? மேயர் பிரியா அவதூறு பரப்புனாங்க? சேகரபாபு அவதூறு பரப்புனாங்களா? இல்லை உதயம் ஸ்டாலின், சிஎம் ஸ்டாலின் அவர் அவதூறு பரப்புனாரா? யார் அவதூறு பரப்புனா? யார் இதை போய் சொன்னா? இங்கே தானே கே என் நேரு அமைச்சர் பதிவு பண்ணுறாரு. நாங்கள் 40% வேலை முடிஞ்சிருக்கு, 2000 கூட செலவு பண்ணிக்கிட்டு போயிட்டார். அப்போ இதுக்கு முன்னாடி 98% பேசுனது அது என்னாச்சு? எல்லாத்துக்கும் வீடியோ போடுவீங்க, எல்லாத்துக்கும் வாயை பொழந்துட்டு நிற்பீங்க. இப்போ கேள்வி கிடைக்கும் உங்கள் பாக்கெட்டுக்குள்ள இல்லையா? அந்த கேள்வி வந்து எது வாய்க்குள்ள? இப்போ அப்போ என்ன வச்சுருந்த? கே என் நேருக்கு ரோஸ்ட் ஒன்று போட்டிருக்கலாமே, ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கலாமே, ஏன் போடலை? பேட்டா கட்டாயிரும்.
யார் பேட்டா? உன் பேட்டா கட்டாயிரும். அதான் என்ன பண்ணிட்ட, வாயை மூடி சும்மா இருடா, கீழே 10 பாடாடா அப்படின்னு போய் கணக்க. மாமா வேலை பார்த்துட்டு புறக்கரை பார்த்துக்கிட்டு, ஏன் புரோக்கர் 1ஆம் நம்பர் புரோக்கர். ஏன் புரோக்கர் சொல்கிறேன் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் சீமானவர்கள் செய்தியாளர் சந்திப்பு, செய்தியாளர்கள் நம்மளை கோபப்படுத்தோம்னே கேள்வி கேட்பாங்க. அப்போ வாயை பொழந்துக்கிட்டு அங்கே கக்கூஸ்குள்ளே போய் உட்காந்துரும் டடக்குன்ட்டு, எப்பண்டா நம்ம கண்டென்ட் கிடைக்கும், எப்பண்டா வரும் அப்படின்ட்டு வாயை பொழந்து உட்காந்து ட்ரைனேஜ் வாட்டரில் உட்காந்த மணிக்க அந்த கக்கூஸ் ஓட்ட மணிக்கு வாயை பொழந்து நிற்பான். ஆர்கே நகர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் பிரதிநிதி, அவன் மக்கள் பிரதிநிதி. அவர் மக்கள் கோபத்தில் நிற்கிறாங்க, கோபத்தில் நிற்கக்கூடிய மக்களை அடிக்க போகிறான். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கான வேலையாது. எப்படி அடிக்க போக முடியும்? நாளைக்கு அவன்கிட்ட கால் ஓட்டி அவங்க தான் போகணும். அவன் மேலே தப்பே எப்படி அடிக்க போக முடியும்? அடிக்க போகிறாரு எபினேசர். நீ என்ன வாயில் வச்சிருந்த, எதை வாயில் வச்சிருந்த? நீ அதை கேட்டிருக்கணும்ல. உன் கேள்வி 1000 கேள்விகள் உன்ட்ட இருக்குன்னு சொன்னா, இதே 2023 இந்த மிக்ஜாம் புயலில் நடந்த பெரிய பெரிய கொடூரம், சட்டமன்ற உறுப்பினர் மக்களை தள்ளிக்கிட்டு, காவல்துறை அதிகாரி தள்ளிக்கிட்டு, தனக்கு ஓட்டு போட்ட மக்களை அடிக்க போய் நிற்க நெஞ்ச நிமித்திக்கிட்டு மானங்கெட்ட நாயே, அப்போ எங்கே வாய் வச்சிருந்தால? ஏதோ வாயில் வச்சிருந்தேன். யார் அவதூறு பரப்புனா? பிலிக்ஸ் அவதூறு பரப்புனா இல்லையா? அல்ல அண்ணா சாடி திரும்ப அவதூறு பரப்புனாங்களா? இல்லை அண்ணா இடுமான கதை அவதூறு பரப்புனாரா? இல்லை சவுக்கு சங்க அவதூறு பரப்புனா? யாரில் பரப்புனா? மானம் கெட்டவனை யார் பரப்புனா? எபினேசர் எப்படி சட்டமன்ற உறுப்பினர், நீ எப்படி நீ வந்து மக்கள்கிட்ட கை நீட்ட போவ அப்படின்னு ஏன் கேட்க முடியல? யார் அவதூறு பரப்புனாங்க அந்த நேரத்தில்? எதை வாயில் வச்சிருந்த கேட்காம போனதுக்கு? வாயில் வச்சிருப்ப எனக்கு தெரியும், நீ எதை வச்சிருப்ப எனக்கு தெரியும். கூட சத்யா கூட்டு வச்சுக்கிட்டு நீ விளக்கு பிடிச்சது தெரியாமல் நினச்சிட்டு இருக்கியா? உன் எதுக்கு காலில் நீ மெட்டி போட்டிருக்க? நீ எதுக்கு உன் முட்டியில் வந்து புண்ணு இருக்கு உனக்கு தெரியாமல் நினச்சிட்டு இருக்கியா? எல்லாமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சொல்லப்போனால் எல்லாருக்குமே தெரியும். எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடியவங்க திமுக கட்சியினுடைய குடியாத்த குமரன், திமுக கட்சியை சார்ந்த ஒருத்தர், யாருமே கிடையாது, திமுக கட்சியை சார்ந்தவர். 1 கோடி 2 கோடி கிடையாது, 60,000 கோடி ஆட்டையை போட்டாங்க மணலில் மட்டும் சொல்லி 2.5 வருஷத்தில் அப்பாவும் மகனும் சேர்ந்து 2.5 வருஷத்தில் 60,000 கோடி ஆட்டையப்பட்டது ஆதங்கமாக பதிவிட்டார் கொடியாத்த குமரன், திமுக கட்சியை சார்ந்த மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர். அவர் சொன்னார், துரைமுருகன் அப்பா மகனும் சேர்ந்து 60,000 கோடி ஆட்டையை போட்டாங்க 2.5 வருஷத்துலங்க அப்படின்னு பேசினார். அவர் மக்களுக்கு விழிப்புணர்வு படுத்துன்னு சொல்லலை. அந்த அயோக்கிய என்ன தெரியுமா சொன்னா, நீ மற்ற கட்சிக்காரனுக்கு, நம்ம திமுக கட்சிக்காரன் அவனுக்கு சேர்த்து கூடுன்னு சொன்னான். கொள்ளையடிக்கிறதே தப்பு, அது திமுக கட்சிக்காரன் சேர்த்து கூடுன்னு சொல்லி சொன்ன மானம் கெட்டவர். கட்சி விட்டு இப்போ நீக்கிட்டு எங்கே ஊர் ஊராக ஓடிக்கிட்டு இருக்கான்னு சொல்கிறாரு. அப்போ இவ்வளோ பிரச்சனை இந்த இடத்துல இப்போ இவ்வளோ சம்பவம் சொல்லியிருக்கு. இந்த சம்பவங்களை யாருப்பா அவதூறு பரப்புனா?
சொல்லு. மேல்மா விவசாயிகளுக்கு யார் அவதூறு பரப்புனா? அவர்கள் மீது குண்டாஸ் போட்டது யார்? சாட்டை துரைமுருகன் அண்ணனால துறை குண்டாஸ் போட்டாங்களா? இல்லை இடும்பாவனம் கார்த்தினா பொய் பேசுறதுனால அவர் நீ சொல்கிற கணக்குப்படி பார்க்கும்போது அவதூறு பரப்பிட்டார், அதனால அருள் மீது வந்து குண்டாஸ் போட்டாங்களா? எதுக்கு அவர் திருவண்ணாமலையை விட்டுப்பட்டு அவர் ஊரை விட்டுப்பட்டு நடந்து திருவண்ணாமலையில் போராட்டம், அதை விட்டு போட்டு திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை சிறையில் எதுக்கு அடைச்சி வச்சிருக்கு இந்த அரசு? எபினேசர் சட்டமன்ற உறுப்பினர் யார் அவதூறு பரப்புனா எதுக்கு அவர் அடிக்க போறாரு? ஒரு மக்கள் பிரதிநிதி, மக்கள் எப்படி கை வைக்க முடியும்? யார் தடுத்தா? உன்னை கேள்வி கேட்கணும்னு இருந்தானா அவதூறாக சொல்கிறதுனால அவங்களுக்கு பதில் சொல்லியே இவங்க நேரம் சரியாக போயிருச்சான். பாக்கெட்டுக்குள்ளே கேள்வி இன்னும் நிறைய இருக்கு அவனுக்கிட்ட வந்து. பார்த்துடா, ஓட்டைக்கிட்ட வந்து யாரும் தொட்டுக்கிட்டு போட்டுறாத, லூசு பையன் பாக்கெட்டுக்குள்ளே வச்சிருக்கானா எப்படி இருக்குன்னு பாருங்க. நமக்கு வந்து இவங்க நினைக்கும் போது நீ பிழைப்புவாதின்னு எங்களுக்கு தெரியும், அதுக்காக நல்லவன் வேஷம் போடாத. நான் ஒரு ஊப்பி, நான் உடன்பிறப்பு, நான் அப்படி தான் இருப்பேன், திமுக சொம்பு தான் அடிப்பேன். யாரு கேட்க போகிற உன்னை வந்து யாரும் தடுத்து நிறுத்த போகிறாங்களா? இந்த அண்டா செஞ்சு அறிவிச்சா நான் அண்டான்னு அறிவிச்சு போனார், முடிஞ்சு போச்சு. நீ அறிவிச்சிட்டு போ, நான் வந்து உடன்பிறப்புன்னு அறிவிச்சிட்டு போ, அவ்வளோதானே. வேறு வார்த்தை வருது பாருங்க டப்புன்ட்டு. நீ அப்படி அறிவிச்சிட்டு போ, யாரு கேட்க போகிற உன்னைய? சொல்ல மானங்கட்டவனே. நடுநிலை வந்து எதுக்குள்ள காட்டுறீங்க நீங்கள் வந்து? அரசை பார்த்து கேள்வி கேட்க, திமுக கட்சியை பற்றி கேள்வி கேட்க துப்பு இல்லை மானங்கட்டவங்களுக்கு. பேசினோம்னா என்ன நடக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும். சரணடைஞ்சிக்கிட்டு திமுக கட்சி செய்யக்கூடிய அநீதிக்கு துணை போய்கிட்டு மாமா வேலை புறக்கல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு மானக்கட்டத்தனமாக லூசு பையில இவங்களை வந்து உங்களை தடுக்கிறாங்களாம். தவறான தகவல் சொல்கிறதுனால இவங்களை வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. உண்மையை புளுத்தி கிழிச்சிட்டாரு. மூதேவி மழையை பற்றி பேசியிருக்கு, 340 343 போட்டிருக்கு. அங்கே தமிழ்நாடு சார்ந்த வானிலை ஆய்வுக்குள்ள எடுத்து பதிவு போட்டாங்க. 2023 2015 பெஞ்ச மழை தான் அதிகம் சொல்லி பதிவு போயிட்டாங்க. மானகட்ட பையில தும்பப்பு வாங்கி தரேன், தூக்கில் போய் தொங்கு மானங்கட்டவனை கூட சத்தியம் கூட்டு போ, அது ஜென்மமே வேஸ்ட்டு. ரெண்டு பூமிக்கு பாரம் தான். நீங்கள் இவங்க வந்து தடுக்கிறாங்க, இவங்களை வந்து வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்களாம். இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. நான் சொல்கிற ஒரு மாதத்தில் நீ என்ன பேசியிருக்கிற? இதுக்கு மேலும் விவசாயிகள் பேச என்னது என்ன பேசிட்ட? பறந்து விமான நிலையம் வரப்போது என்ன பேசுகிற? எவ்வளோ பெரிய வேலை நடந்துட்டு இருக்கு, ஒன்றும் பேச மாட்டேன். அரசு பட்சத்தை கேள்வி நிறைய இருக்குது, வச்சுக்கோ பாக்கெட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுக்கோ, உன் ஓட்டை பாக்கெட்டுக்குள்ளே, சரியா? அது வந்து வந்து முட்டு கொடுக்க போகிறேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்காண்டி நீ வந்து நான் வந்து இவங்களை கேள்வி கேட்பேன், அவங்கள கேள்வி கேட்டுருவேன், இவங்க செய்யக்கூடிய அவதூறாக தான் கேள்வி கேட்க மாட்டேங்கன்னு உருட்டு தெரியுமா? உன் வீட்டில் அது வேண்டாம், சரி குடும்பத்தை பற்றி பேச வேண்டாம், யாருமே நம்ப மாட்டாங்க புறக்கரப்பையில் நீ. ஏன்னா நீ வந்து ஒரு உடம்பிறப்பு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், சரியா? லூசு பையில சத்யா கூட்டு போய் வழக்கம் போல் லேட்டாயிருச்சு, விளக்குப்படி. நன்றி.